உறவுகளுக்கு இனியதொரு வணக்கம். நான் உங்கள் நண்பன் சரவணன். ஒரு சூப்பரான ஒரு அப்டேட்டுங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ Arts and Science College and College of எஜுகேஷனுக்கு வந்துட்டு அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர்ஸுக்கான ஸோ நாலாயிரம் வேக்கன்சிக்கான ஒரு நோட்டிஃபிகேஷன் டிஆர்பிலேருந்து வெளியிட்டிருக்காங்க இல்லையா? ஸோ இதற்கு எலிஜிபிள் என்ன? So P G with NET SLET இது முடித்தவங்க, பிஹெச்டி, ஸோ அது எம்ஃபில்லில் சில விடயங்கள். இப்படியாக இதில் முக்கியமாக இந்த பி நெட்டு ஸ்லெட்டு அப்படிங்கிறது இருக்கு இல்லையா? இந்த நெட்டு ஸ்லெட்டு முக்கியங்கிற போது இப்போ எல்லாருடைய எதிர்பார்ப்பும், அதாவது பிஜி பிஎட் முடித்தவராக இருக்கட்டும், இல்லை பிஜி டிகிரி முடித்து வைத்திருப்பவர்களாக இருக்கட்டும், அவர்கள் எல்லாருமே இப்போ டிஆர்பியோட டைரக்டு எக்ஸாமினேஷன் இன்டர்வியூ மூலமாக போஸ்டிங் அப்படிங்கிற போது இந்த தேர்வை எழுதுவதற்கு இப்போ தயாராக இருக்கீங்க, சரிங்களா? ஸோ அப்போ உங்களுக்கான ஒரு வாய்ப்பாக தான் இப்போ மனோன்மணியம் சுந்தரனார் யூனிவர்சிட்டி திருநெல்வேலி, ஸோ இதில் இப்போ ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்குறாங்க. ஸோ இது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இந்த தமிழ்நாடு செட்டு எக்ஸாமுக்காக அப்ளிகேஷன் ரிலீஸ் பண்ணுறாங்க. டிஎன் செட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அது என்ன அப்படிங்கிறத வாங்க பார்ப்போம். இப்போ இந்த T N TET application form first April registration apply here அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. ஸோ ஃபஸ்ட்டு ஏப்ரல்லேருந்து தான் இந்த டிஎன் டெட் அப்ளிகேஷனுக்கான அப்ளை பண்ண முடியும். இது வந்து பார்த்திங்கன்னா மனோன்மணியம் சுந்தரனார் யூனிவர்சிட்டி திருநெல்வேலியில். ஸோ இதற்கான அப்ளிகேஷன் வந்துட்டு இங்கே தான் நடத்த இருக்கிறாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஆறு சப்ஜெக்ட்டுக்கு இந்த செட் எக்ஸாம் நடத்த இருக்கிறாங்க, சரிங்களா? இது வந்து பார்த்தி இது வந்து candidate will be selected for the position of assistant professors. Assistant ப்ரொஃபஸர்ஸுக்கு இந்த எக்ஸாம் யூஸ் ஆகும். அப்போ இந்த எக்ஸாமை நீங்கள் எழுத தயாராகலாம். So record T N SET application form two thousand including fee, mode, eligibility criteria, date, step to ex apply இதெல்லாம் வந்துட்டு கொடுத்துருக்குறாங்க. ஸோ நீங்கள் பாருங்கள். டிஎன் டெட் அப்ளிகேஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா released first week July two thousand twenty four. அந்த application form will made available through online mode by authority. Candidate must fill in the asked details such as personal information, educational background, communication, etcetera. இதெல்லாம் அப்ளிகேஷன் ஃபார்மில் இருக்கும். Upload scanned passport size photo, signature and necessary community document. Candidate must fill the asked detail carefully to avoid rejected by the authority later, ரைட்டுங்களா? ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாகவே இதை ஃபில் பண்ணணும். நோ கரெக்ஷன் ஃபெசிலிட்டி, கரெக்ஷன் பண்ணுவதற்கு இதில் வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறதான் சொல்லியிருக்கிறாங்க. Candidates must have a print out of the application form for any reference in future. அதுக்காக நீங்கள் அப்ளிகேஷன் வந்துட்டு பிரிண்ட் எடுத்து வச்சுக்கோங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்செட் ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு டென்த்துக்கான மார்க் ஷீட்டு சர்டிஃபிகேட்டு, அடுத்து டுவெல்த்து மார்க் ஷீட்டு சர்டிஃபிகேட்டு, அடுத்து domicile certificate, date of birth proof, valid email I D, conduct certificate, category certificate, passport size photograph, signature of the applicant. So ரைட்டுங்களா? அப்ளிகேஷன் ஃபீஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா applicants will be required to pay the application fee through online mode. The application fee can be paid the net banking, credit card, debit card மூலயமா நீங்கள் அப்ளிகேஷன் அப்ளிகேஷனுக்கு வந்துட்டு நீங்கள் ஃபீஸ் வந்து நீங்கள் கட்டலாம். இதில் வந்து application must now the application fee will not be refunded. இது அப்ளிகேஷனுக்கான ஃபீஸ் கட்டினதுக்கப்புறம் அதை வந்துட்டு நீங்கள் ரீஃபண்டெல்லாம் வாங்க முடியாது, ரைட்டுங்களா? இப்போ அப்ளிகேஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஜென்ரல் கேட்டகரிக்கு வந்துட்டு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடு, அதே பிசிஎம், பிசி, டிஎன்சிக்கு வந்து thousand two hundred and fifty, S C, S T, S C A, P W D, so மாற்றுத்திறனாளிக்கு வந்துட்டு ஃபைவ் ஹண்ட்ரட். ஸோ இதுதான் application fees. So eligibility criteria பொறுத்த வரைக்கும் ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நோ மேக்ஸிமம் ஏஜ். ஸோ ரைட்டுங்களா? எந்த ஏஜ் இருந்தாலும் நீங்கள் அப்ளை பண்ணலாம். அதே போல் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் a graduate degree from university, so U G C with master degree equivalent examination will be required. இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா யூஜிசி அனுமதி பெற்ற காலேஜ் மாஸ்டர் டிகிரி முடிச்சிருக்கணும் அல்லது equivalent examination will be required. இது முடித்தவர்கள் இதற்கு விண்ணப்பிக்கலாம். மார்க்கை பொறுத்த வரைக்கும் candidate must be secured at least fifty five percentage of mark, அதாவது fifty percentage mark in case O B C, N C L, S C, S T and P W D, person with disability, ரைட்டுங்களா? அப்பியரிங்கை பொறுத்த வரைக்கும் candidate enrolled in the final year of the master course will will also be eligible to apply for exam, ரைட்டுங்களா? ஸோ நீங்கள் ஃபைனல் கோர்ஸ் நீங்கள் படிச்சுக்கிட்டு இருந்தாலும் நீங்கள் அப்ளை பண்ணலாம். சரி, அப்ளிகேஷன் டேட்டை வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் டேட்டை பொறுத்த வரைக்கும் ஆன்லைனில் அப்ளிகேஷன் வந்து April first two thousand twenty ஃபோர்லேருந்து May second two thousand twenty four வரைக்கும் நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணலாம். எக்ஸாம் டேட்டை பொறுத்த வரைக்கும் ஜூன் தேர்டில் இருந்து டுவெண்ட்டி ஃபிஃப்த்துக்குள்ளே ஸோ இந்த எக்ஸாம் வந்து நடத்துவதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது தொடர்பாக உங்களுக்கு வேறு எதுவும் தகவல் தேவை அப்படின்னா நீங்கள் வந்துட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஸோ ஆன்லைனில் வந்துட்டு ஃபஸ்ட்டு ஏப்ரலில் ஸோ அதற்கான நான் அப்ளை பண்ணும்போது அப்படி அப்ளை பண்ணுங்கிறத வந்துட்டு உங்களுக்கு ஒரு டெமோவாகவே நம்ம கொடுக்க தயாராக இருக்கணும் உறவுகளே. ஸோ நீங்கள் எதிர்பார்த்து காத்திருக்குங்க. ஸோ இந்த வாய்ப்பை தவற விட்டுறாதீங்க, சரிங்களா? ஸோ இது வந்துட்டு பிஜி முடித்திருந்தால் ஃபிஃப்டி ஃபைவ் பர்சன்டேஜ் நீங்கள் மார்க் எடுத்திருக்கக்கூடிய நபர்களாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் ஸோ இந்த தேர்வுக்கு தயாராகலாம். இதில் வந்துட்டு பார்த்திங்கன்னா சில கோர்ஸ்லாம் வந்துட்டு ரிலவெண்ட் இருக்கும், ஈக்குவலண்ட் ஈக்குவலண்ட் இருக்கக்கூடிய கோர்ஸாக இருந்தால் அதற்கான முறையாக வந்துட்டு அதற்கான யூஜிசி வந்துட்டு அறிவிப்பு இருந்துச்சுன்னா நீங்களும் அதுக்கு ரிலவெண்ட்டான கோர்ஸுக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம், சரிங்களா உறவுகளே? ஸோ இந்த பதிவை வந்து நீங்கள் ஷேர் பண்ணி அனைவருக்குமே ஒரு அவேர்னஸை கொடுங்க. ஸோ நல்லதொரு வாய்ப்பு உறவுகளே. திருநெல்வேலி மனோன்மணியம் சுந்தரனார் யூனிவர்சிட்டியில் இந்த டிஎன் செட் எக்ஸாம் நடத்த இருக்கிறாங்க. ஸோ மீண்டும் ஒரு நல்லதொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.